Madurai Avaniyapuram jallikattu நாளை காலை தொடங்கவுள்ள நிலையில் வாடிவாசல் பகுதியே களை கட்ட தொடங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் இணைந்திருக்கும் செய்தியாளர் சல்மானிடம் கேட்கலாம். சல்மான், வணக்கம். தற்போது மதுரை அவனியாபுரம் jallikattu போட்டி நாளை காலை தொடங்க உள்ள நிலையில என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கு? இந்த jallikattu போட்டி தொடர்பான முழு விவரங்கள்.
மதுரை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய முதல் jallikattu போட்டியான அவனியாபுரம் jallikattu போட்டியானது pongal பண்டிகையை முன்னிட்டு நாளை காலை ஏழு மணிக்காக தொடங்க உள்ளது. இதற்காக தற்போதிலிருந்து அவனியாபுரம் jallikattu போட்டி நடைபெறக்கூடிய பகுதி முழுவதிலுமாக விறுவிறுப்பாக அந்த முன்னேற்பாட்டு பணிகள் தற்போது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகளானது முடிவடைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு அவனியாபுரம் jallikattu போட்டி வாடிவாசல் என்பது இதன் அருகிலேயே அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழியாக வரக்கூடிய காளைகள் வருவதில் தாமதமாகக்கூடிய ஒரு சூழல் கருதி தற்பொழுது அந்த வாடிவாசல் பகுதியானது மாற்றம் செய்யப்பட்டு அந்த போட்டி நடைபெறக்கூடிய நடுப்புற பகுதியில் அந்த வாடிவாசலானது முதல் முறையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தண்டவாள முறையிலாக அந்த காளைகள் அவிழ்த்து விடக்கூடிய அந்த பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாடிவாசல் பகுதியில் இந்த பகுதியில்தான் காளைகள் முழுவதுமாக நிற்கும். அந்த அப்போது காளைகளுக்கு கொம்பிலோ அல்லது உடம்பிலோ எந்தவித காயமும் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் அந்த காளைகள் அவிழ்க்கப்படும் போது இந்த பகுதி முழுவதுமாக ஒரு மாதிரியாக துள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் அப்போது காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக முழுவதிலுமாக துணிகளால் சுத்தப்பட்டு பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த முறை காவல்துறையினரை பொறுத்த மட்டும் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது அவனியாபுரம் jallikattu போட்டிக்காக முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் அவர்கள் நேரடியாகவே வந்து பார்வையிட்டு வருகிறார்கள். நேரடியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்காக தடுப்புகள் முழுமையாக அமைக்கப்பட்டு இரும்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. முழுவதுமாக பார்வையாளர்களுக்கும் அதே போன்று மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் எந்தவித சேதமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மாநகராட்சி சார்பில் முழுமையாக தீவிரமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த போட்டியை பொறுத்தமட்டிலும் முதல் பரிசாக சிறப்பாக விளையாடக்கூடிய மாடுபிடி வீரருக்கு எட்டு லட்சம் மதிப்பிலான நிசான் காரும், அதே போன்று பதினோரு லட்சம் மதிப்பிலான டிராக்டர் சிறந்த காளைக்கும் பரிசு வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போதில் இருந்து அந்த மாநகர அந்த அவனியாபுரம் jallikattu போட்டி நடைபெறக்கூடிய பகுதிகளில் ஐம்பது அடி தூரத்திற்காக முழுமையாக தேங்காய் நார் பரப்பும் பணிகளானது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த வாடிவாசல் வழியாக அவிழ்த்துக்கூடிய காளைகள் இந்த தேங்காய் நார் பரப்பியிருக்கக்கூடிய பகுதியில்தான் அந்த வீரர்கள் சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுற்றுக்கும் தலா எழுபத்தி ஐந்து முதல் நூறு வரை வீரர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அந்த வீரர்கள் இந்த பகுதிக்குள்ளாக அந்த தேங்காய் நார் பரப்பப்பட்ட பகுதிகளுக்குள்ளாகவே அந்த காளையை அடக்கினால் அந்த காளை காளையை அடக்கிய மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றதாகவும், அந்த காளையை பிடிக்காமல் மூன்று முறை இந்த பகுதியில் சுற்றி வந்தாலோ இல்லை காளைகளை அடக்காமல் அந்த தேங்காய் நார் பரப்பியிருக்க பகுதியை தாண்டி விட்டாலோ மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இப்படியாக பல்வேறு விதிமுறைகளோடு இந்த போட்டியானது நடைபெறும். இந்த நிலையில்தான் இந்த முறை காளைகள் வெளியிடுவதற்கு மாநகர காவல்துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. காலை ஐந்து மணி முதலாகவே காளைகள் வரும்பொழுது ஏற்கனவே ஆன்லைன் மூலமாக வழங்கப்பட்ட டோக்கன்கள் அடிப்படையில் தான் அந்த காளைகள் முதல் எண்ணிலிருந்து நூறு எண் வரைக்குமாக காலை ஐந்து மணி முதல் ஒவ்வொரு சுற்றுக்கும் நூறு வித நூறு காளைகள் விதமாக அவிழ்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக மாநகர காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதி முழுமைக்குமாகவே பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் முதல் முறையாக காளைகள் அவிழ்க்கக்கூடிய பகுதியை, அதே போன்று காளைகள் சேகரிக்கும் பகுதி முழுவதிலும் அதிக அளவிற்கான தீவிரமான இரண்டு புறங்களிலும் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று தீயணைப்பு துறையினரும் முன்னேற்பாட்டு பணிக்காக அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதே போன்று மருத்துவ பரிசோதனை கால்நடை கால்நடை காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை குழுவும் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று மாடுபிடி வீரர்களும் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு முன்பாக வருகை தருவதற்கு முன்பாக அந்த பகுதிக்கு வந்தால் அவர்களுக்கு மது அருந்திருந்தால் உடனடியாக அவர்கள் அந்த போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். காளை உரிமையாளர்களை பொறுத்த மட்டிலும் இரண்டு பேர் அந்த காளைகளுடன் வர வேண்டும். அப்படி வரும்போது அவர்களும் மது அருந்திருந்தால் அவர்கள் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த முறை அதிக அளவிற்கான பாதுகாப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இந்த வழியாக தான் காளைகள் ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்படும். அந்த மருத்துவ பரிசோதனைக்கு பின்பாக வாடிவாசல் செல்வதற்கு முன்பாக இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி. கடந்த ஆண்டுகளில் வாடிவாசல் அருகே இருந்த பொழுது அந்த காளைகள் சென்று திரும்பும் நிலையில் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் போட்டியில் குறைந்த அளவிற்கான காளைகள் பங்கேற்கக்கூடிய சூழல் இருந்ததால் இந்த ஆண்டு நேரடியாகவே அந்த தெருவின் அந்த போட்டி நடைபெறக்கூடிய பகுதியின் மையத்தில் வாடிவாசல் அமைக்கப்பட்டு இரண்டு புறங்களிலும் அதிக அளவிற்கான பாதுகாப்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக போட்டியில் அதிக அளவிற்கான காளைகள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநகராட்சி சார்பில் பல் அந்த பகுதி முழுவதிலுமாக முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் தற்காலிக குடிநீர் வாட்டர் டேங்குகளும் அதே போன்று தற்காலிக கழிவறைகளும் கூட அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு இந்த அவனியாபுரம் jallikattu போட்டியை பொறுத்த மட்டிலும் மதுரை மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்தும் கூட சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். அதே போன்று அவர்கள் வருகை தரக்கூடிய அனைத்து பார்வையாளர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் மதுரை மாநகராட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த மேடை பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அமரும் பகுதியும் சரி, அதே போன்றுகள் பரிசுகள் அடுக்கி வைக்கப்படும் பகுதியும் தற்பொழுது முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்திருக்கின்றன. மதுரை மாநகராட்சி சார்பில் அவனியாபுரம் jallikattu போட்டிற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் அவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம நேரில் கேட்கலாம். சார், இப்ப முன்னேற்பாட்டு பணிகள் நம்ம எவ்வளவு தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறோம்? வரக்கூடிய பார்வையாளருக்கெல்லாம் அடிப்படை வசதிகள் என்னென்ன சார்?
எல்லா அடிப்படை வசதிகளும் பண்ணியிருக்கோம். குடி தண்ணி, மொபைல் டாய்லெட்ஸு எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காளைகளுக்கும் வந்து குடி தண்ணி, தீவனம் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பதினெட்டு மொபைல் டாய்லெட், இருபத்தொரு சின்டெக்ஸ் டேங்க்ஸ் பண்ணியிருக்கோம். மெடிக்கல் கேம்ப்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். Thank you.
நிச்சயமா மதுரை மாநகராட்சி சார்பில் வரக்கூடிய பார்வையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் காளை உரிமையாளருக்கும் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை சார்பிலும் அதே போன்று இருக்கக்கூடிய மாநகராட்சியுடைய உள்ளாட்சி நிர்வாகத்தின் சார்பிலும் அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாநகராட்சி ஆணையரை பொறுத்தமட்டிலும் இந்த அவனியாபுரம் jallikattu போட்டியை சிறப்பாக நடத்துவதற்கான நேரடியாக ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அவர் நேரடியாகவே சென்று ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் பார்க்கிறோம். அந்த இரு சக்கர வாகனங்களில் கூட அந்த பகுதிக்கு சென்று இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அவராகவே பைக்கில் சென்று நேரடியாக ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. அவனியாபுரம் jallikattu போட்டியை பொறுத்தமட்டிலும் எந்தவித பிரச்சனையுமின்றி அரசு சார்பில் நடத்தக்கூடியது என்பதால் எந்தவித பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளோடு போட்டிகளை நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளும் தீவிரமடைந்திருக்கிறது.
pongal பண்டிகையை முன்னிட்டு நாளை நடைபெற இருக்கும் உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் jallikattu போட்டிக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கள தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.